குருவாழ்க, குருவே துணை, குருவே சரணம். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இங்கு இந்த பேச்சுரையை காண்பதற்காக வந்திருக்கக்கூடிய உங்கள் அனைவரையும், அத்தனை உயர் ஆன்மாக்களையும் பிரம்மஞான பொற்சபையிலிருந்து உங்க உங்களுடைய ருத்ரசிவதா பணிவன்போடு வணங்கி நாங்கள் இந்த பேச்சுரைகளை தொடர இருக்கின்றோம். நீங்கள் அனைவரும் பரிபூரண பிரம்மஞானத்தை இந்த மார்கழி மாசத்தில் பெற வேண்டும் என்பதற்காக தேடி தேடி அந்த ஞான ரகசியங்களை உங்களுக்காக வழங்கிக் கொண்டே இருக்கின்றோம். இந்த பணியை எங்களது பிரம்மஞான பொற்சபை குலமா குருகுலமானது தொடர்ந்து வாழ்நாள் முழுக்க வழங்கிக் கொண்டே இருக்கும். எத்தனை பேர் வந்தாலும் சரி, எத்தனை லட்சம் பேர் வந்தாலும் அத்தனை பேருக்கும் பிரம்மஞானத்தை நமது குருமார்களுடைய கருணையினாலும் இரக்கத்தினாலும் அவர்களுடைய அன்பான அந்த பிரம்மஞான வித்தையின் காரணமாக உங்கள் அனைவருக்கும் வழங்கிக் கொண்டே இருப்போம். அனைவரும் வந்து நீங்கள் பரிபூரண பிரம்மஞானத்தை என்னவென்று தெரிந்து கொண்டு உங்கள் உயிர் எங்கே இருக்கின்றது, அது எப்படி செயல்படுகின்றது, அந்த உயிரை எப்படி உங்களால் பார்க்க முடியும், மூன்றாவது திருவடிகளை எப்படி பார்க்க முடியும், அதன் மூலமாக இறைவனுடைய திருக்கண்களை திருவடிகளை எவ்வாறு காண முடியும் என்பதையெல்லாம் இந்த பிரம்மஞான பொற்சபை குருகுலமானது தவமுறைகளாக உங்களுக்கு கடந்த மூன்று ஆண்டுகளாக கற்பித்துக் கொண்டு வருகின்றது. நீங்கள் அத்தனை பேரும் இங்கு வந்து பரிபூரண பிரம்மஞானத்தை பெற வேண்டும் என்று உங்கள் அனைவரையும் வருக வருக என்று நாங்கள் வரவேற்கின்றோம். இன்று மார்கழி மாசத்தினுடைய இருபதாவது நாள், திருவெண்பாவினுடைய இறுதியான பாடல், நிறைவான பாடல் இது. திருவெண்பாவை மொத்தம் முப்பது பாடல்கள் அல்ல, இருபது பாடல்கள் மட்டும்தான். இந்த இருபது பாடல்கள் விளக்கத்தை இன்றோடு நிறைவு செய்த பின்னாடி மார்கழி மாதம் இன்னும் ஒன்பது நாட்கள் மீதம் இருக்கும். அந்த ஒன்பது நாட்களுக்கும் மாணிக்க வாசகர் அருளிய இந்த திருவாசகத்துல மற்றொரு பதிகமான பிடித்த பத்து, அது நிறைய அற்புதமான பிரம்மஞானங்கள் ஒளிஞ்சிருக்கு. அதை பற்றி நாளைக்கு அடுத்து வரக்கூடிய ஒன்பது நாட்கள்ல அந்த பத்து பாடல்களுக்கும் விளக்கம் சொல்ல இருக்கின்றோம். திருவெண்பாவை இன்றோடு முடிந்து விட்டது என்றும் யாரும் இருந்துவிட வேண்டாம். தொடர்ந்து இந்த ஒன்பது நாட்கள் மார்கழி முழுக்கவே அந்த திருவாசகத்தை பற்றி தொடர்ந்து நாம் பேச இருக்கின்றோம். அதில் பிடித்த பத்து என்ற பதிகத்தை எடுத்துக்கொண்டு நாளை முதல் நாம் பேச இருக்கின்றோம். அதனால் தொடர்ந்து நாளை நீங்களும் இந்த பேச்சுக்களை கண்டுகளிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். நல்லது, திருவெண்பாவினுடைய நிறைவு பாடலான இருபதாவது பாடலுக்குள் நாம் செல்லலாம் வாருங்கள். போற்றி அருளகனின் ஆதியாம் பாதமலர், போற்றி அருளகனின் அந்தமாம் செந்தளிர்கள், போற்றி எல்லா உயிர்க்கும் தோற்றமாம் பொற்பாதம், போற்றி எல்லா உயிர்க்கும் போகமாம் பூங்கழல்கள், போற்றி எல்லா உயிர்க்கும் ஈராம் இணையடிகள், போற்றி மால் நான் முகனும் காணாத புண்டரிகம், போற்றியாம் உய்ய ஆட்கொண்டு அருளும் பொன்மலர்கள், போற்றியாம் மார்கழி நீர் ஆடேலோர் எம்பாவாய்.
ஈடு இணையில்லாத என்னுடைய திருவடிகளில் அமைந்திருக்கக்கூடிய பாவைகளே, எங்களை காக்கின்ற பெருமானே, உன்னை பாடி துதிக்க உந்தன் திருவடி கமலங்களையே கொடுத்து எங்களுக்கெல்லாம் நீ அருள் செய்ய வேண்டும். உன்னை போற்றி துதிப்பதற்கு செழுமையான இளம் குலை போன்ற உன் பூ போன்ற திருவடி மலர்களை கொடுத்து அருள வேண்டும். எல்லா உயிர்களுக்கும் தோன்றுவதற்கு ஏதுவாக இருக்கக்கூடிய பொன் போன்ற திருவடி மலர்களை போற்றி நாங்கள் வணங்க வேண்டும். எல்லா உயிர்களுக்கும் பிரம்மஞானத்தை கொடுத்தும் உன் பற்றற்ற திருவடி கமலங்களை போற்றி வணங்குகின்றோம். எல்லா உயிர்களுக்கும் முடிவெய்துவதற்கு ஏதுவாக இருக்கக்கூடிய இரண்டு திருவடிகளையும் போற்றி வணங்குகின்றோம். திருமாலும் பிரம்மனும் செருக்கினால், அதாவது ஆணவத்தினால் காண ஒண்ணாத உன் பொற்றாமை திருவடிகளை போற்றி வணங்குகின்றோம். நாங்கள் உய்வதற்காக ஞான பிரகாசத்தை கொடுத்து அருளக்கூடிய உன்னுடைய பொன் திருவடிகளை, பொன்மலர் திருவடிகளை போற்றி வணங்கிக் கொண்டே இருக்கின்றோம். இப்படி நாங்கள் இறைவனாகிய உன்னை இந்த மார்கழி திங்களிலே நீர்நிறைந்த கண்மணி பாவையாக இருக்கக்கூடிய துறையின் கண்ணே, அதாவது திருவடி குளத்திலே மூழ்கி நீராடுகின்றோம். எங்களையெல்லாம் ஆசீர்வதித்து நாங்கள் கேட்ட இத்தனையும் செய்து கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம் என்று சொல்வதாக இந்த பாடலை அமைத்திருக்கின்றார். இந்த பாடல் சொல்கின்ற ஞானம் என்ன, மெய்ப்பொருள் என்ன? சிவப்பும் வெண்மையும் கலந்த நாதவிந்து கலைகளை தான் செந்தளிர்கள் அப்படின்னு என்று குறிப்பிடுகிறார் மாணிக்கவாசக பெருமான். ஒளியினுடைய நிறம் பொன்னினுடைய நிறம். அதனால சிவத்தினுடைய திருவடிகளை பொன்னுடைய போல இருக்கின்ற பாதம் என்பதை பொற்பாதம் சொல்றார். உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து உயிர்களுமே ஞான போகத்தை அனுபவிக்கணும்னா அதற்கு இறைவனுடைய பூங்கலர்கள் வேணும் இல்லையா? பூங்கலர்கள்னா என்ன? அது தாமரை மலரான திருவடிகள் தான். நமது திருவடிகள் தூள வடிவில் இருக்கக்கூடிய தூள வடிவில் தான் இருக்கு, பார்க்கறதுக்கு தூள வடிவில் இருக்கு. ஆனா இறைவனுடைய பூங்கலர்கள் சூக்கும வடிவில் ஒளியாக உள்ள இருக்கு. இந்த ஒளி வடிவமான பூங்கலர்களை பற்றிக்கிட்டோம்னா பிறவா நிறைய நம்மளால, அதாவது மறுவா நிறைய நம்மளால அடைய முடியும். இந்த பூங்கலர்கள் தான் செம்மை நிறத்துல ஜோதியாக சதா ஒளிவிட்டு பிரகாசிச்சுக்கிட்டே இருக்குது. இந்த செந்தளிர் பூங்கலர்களைத்தான் காணாது அடிமுடி தேடி திருமாலும் பிரம்மனும் பிரபஞ்சம் எங்கும் தேடி அலைஞ்சாங்க. இந்த இருவருக்கும் கிட்டாத பூங்கலர்கள் குருவினுடைய அருள் கருணையினால இந்த பிறவியில எங்களுக்கு கிடைச்சிருக்கு. அறிவுடையோர் இந்த மெய்யை பிடித்து ஒழுகணும். அப்ப அது என்ன மார்கழியில நீராடன்னு மாணிக்கவாசகர் ஏன் கூப்பிடுறாரு? மற்ற மாசத்துல ஏன் கூப்பிடல? சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி இப்படி நிறைய இருக்கு இல்லையா? ஏன் மார்கழி மாசம் மட்டும் என்ன சிறப்பு? மாதங்களில் நான் மார்கழியிலும் பகவத்கீதையில கண்ணன் சொன்ன வார்த்தை தானே. மார்கழி மாசம் பனிரெண்டு ராசியில தனூர் ராசியில வருது. அது நைருதி மூலையை, அதாவது வடமேற்கு மூலையை சொல்லுது, குறிக்குது. வடமேற்கு மூலைங்கிறது சனி மூலை. அப்ப பணம் வைக்கிறப்பட்டு இந்த இடத்துல தான் நம்ம எல்லாம் வைக்கிறோம். இறைவன் கொடுக்கின்ற அருள்கலைகள் இந்த இடத்துல தான் தேங்கி கிடக்குது. இந்த அருள்கலைகளை தான் பிரம்மஞான தவத்தால ஈசான மொழிக்கு பார்வையில நம்ம கொண்டு போக கத்துக்கணும்.
அப்ப மார்கழினா என்ன அர்த்தம்? இம் குட்டல் ஆர் குட்டல் களி நம்ம பதம் பிரிச்சு பார்க்கலாம். ஆறுன்னா என்ன அர்த்தம்னா கடல், கடல் நீர்னு அர்த்தம். களின்னா என்ன அர்த்தம்? களித்துறைன்னு அர்த்தம். கடலுக்கு பக்கத்துல படகனை கட்டி வைக்கிறதுக்கு இடத்துக்கு தான் களித்துறைன்னு சொல்லுவாங்க. நமது திருவடிகள் படகனுடைய வடிவத்த மாதிரி இருக்கா? திருவடிகளையும் கடல் நீர் போன்ற உப்பு நீர் இருக்கா? அப்ப இம் என்பது மகரமை. அது எதை சொன்னாரு? மார்கழியில முதல் எழுத்து இம் தான். இம் குட்டல் ஆர் குட்டல் களி. அந்த இம் எதை குறிக்குது? மகரமையை குறிக்குது. மகரமை எது? அக்னி கலைகளை கொண்ட மகார திருவடி அது. மகரமை தான் நம் உயிரை தாங்கி இருக்கக்கூடிய ஞான திருவடி. மூன்றாவது திருவடி, மூன்றாவது கண்ணு, நெற்றிக்கண்ணு, ஞானக்கண்ணு, இப்படிலாம் அதுக்கு பல பேர் இருக்கு. திருவடிகள் மொத்தம் மூன்று இருக்கு நம்ம முகத்துல இருக்கு. ஒன்னு அகாரமாகவும், ரெண்டு உகாரமாகவும், மூன்று மகாரமாகவும் இருக்கு. அப்ப வலது இடது நடுத்திருவடிகள் தான் அதுக்குன்னு பேர். இந்த மூன்று திருவடிகளிலும் இம் என்ற மகர்மை தான் சூக்குமமாக உள்ள மறைஞ்சிருக்கு. ஆக மகர்மைகள் மொத்தம் எத்தனை இருக்கு? மூன்று இருக்கு. இதை தான் இதை தான் நமது ஞான தமிழ் மொழியில ஆயுத எழுத்தாக அக் என்ற எழுத்தை நமது பிரம்மஞானிகள் உருவாக்கி வச்சாங்க. வேற எந்த மொழிகளிலுமே இந்த அக் என்ற வார்த்தை கிடையாது. அது பாருங்க, ரெண்டு புள்ளி இருக்கும், மேல ஒரு புள்ளி இருக்கும். நம்ம ரெண்டு திருவடிகள் சமமாக இருக்கும், மேல இருக்கிற புள்ளி தான் மகாரம், அதுதான் நெற்றி கண்ணு. இதுதான். அப்ப நம்ம தமிழ் எழுத்து இந்த திருவடி தவத்தை, பிரம்மஞான தவத்தை சொல்வதற்காக நீங்கள் அத்தனை பேரும் ஆயுத எழுத்தை பிடித்துக் கொள்ளுகின்ற அந்த ஆயுத எழுத்து சொல்லுகின்ற ஞான ரகசியத்தை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களால பிரம்ம ஞானத்தை அடைய முடியுங்கிறத நம்மளுடைய ஆதி தமிழ் சித்தர்கள் அவங்களுடைய ஞானத்துல இந்த எழுத்தை உருவாக்கி கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, நம்ம தமிழ் இருக்கிற ஒவ்வொரு எழுத்துக்களுமே நம்மளுக்கு பிரம்ம ஞானத்தை பறைசாற்றுவதாக தான் அமைச்சிருக்காங்க சூக்கமமாக. அப்ப நம்ம உயிரை அடைவதற்கு ஒரு கருவி, ஒரு ஆயுதம் வேணும் இல்லையா? அதுதாங்க இந்த மூன்று மகரமை. மகரத்துக்கு இன்னொரு பேர் இருக்கு, அது மீனுன்னு ஒரு பேர் இருக்கு. மகரம்னு மீன் இல்லையா? மீனுக்கு மகரம்னு ஒரு பேர் இருக்கு, ஜோதிடத்துல சொல்லுவாங்க. அப்ப பனிரெண்டு ராசியில பத்தாவது ராசி எது? மகர ராசியாக வரும். அப்ப கண்ணுக்கு கண்ட மீன் ஒப்பிட்டு புலவர்கள் ஆயிரக்கணக்கான பாடலை பாடியிருக்காங்க இல்லையா? மீன் என்ன பண்ணும்? தான் குட்டிகளுக்கு கண்ணாலேயே உணவு கொடுக்க வல்லது. அதனாலதான் மதுரையில உரையக்கூடிய தாயாருக்கு மீனாட்சின்னு பேரு. அவள் கண்ணாலேயே தன்னுடைய பக்தர்களுக்கு, உலக உயிர்களுக்கு தன்னுடைய அருளை கொடுத்து அவர்களை காப்பாத்திக்கிட்டு வரா. அதனால அவளுக்கு பேர் மீன் ஆட்சி. மீனாகிய கண்ணை கொண்டு ஆட்சி செய்யக்கூடியவன் அர்த்தம். ஆக மார்கழின்னு என்ன அர்த்தம்னா நம்ம உயிரை தாங்கி நிற்கக்கூடிய ஞான திருவடின்னு அர்த்தம். அப்ப மார்கழின்னு என்ன அர்த்தம்? நம்ம உயிரினுடைய திருவடின்னு அர்த்தம். அப்ப சாதாரண மனிதர்களுக்கு தான் கார்த்திகை மாசத்துக்கு பின்னாடி வரக்கூடிய மார்கழி மாசம் சிறப்புடைய மாசமாக இருக்கும். ஆனா பிரம்மஞான தவத்தை செய்துகிட்டு இருக்கிற ஞான சாதகர்களுக்கு ஒவ்வொரு நாளுமே மார்கழி மாதம் தான். காரணம், பிரம்மஞான சாதகர்கள் தினந்தோறுமே அந்த அமுத காற்றை புசிச்சுக்கிட்டே இருப்பாங்க, அதை சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. அமுத காற்றை பூமியை தொடும் மாதம் தான் மார்கழி மாசம் இல்லையா? ஒவ்வொரு நாளும் அமுத காற்று பூமியை தொடுவதோடு இல்லாம இந்த பிரபஞ்சமெங்கும் நீக்கமற வியாபிச்சு இருக்கிற இந்த நேரம் தான் மார்கழி மாசம். இந்த நேரத்துல தான் பிரம்மஞான சாதகர்கள் அவங்களோட தவத்தை செஞ்சுட்டு வராங்க. அதனால அவங்களுக்கு ஒவ்வொரு நாளுமே மார்கழி மாதமாக இருக்கும் என்று சொல்லி இன்றைய திருவெம்பாவை பாடலுடைய இறுதி பாடலுக்கு, நிறைவு பாடலுக்கு ஞான விளக்கத்தை கொடுத்திருக்கின்றோம். தொடர்ந்து நாம் நாளை முதல் பிடித்த பத்து என்ற பதிகத்தில் இருக்கக்கூடிய ஞான செல்வங்களை நாம் தொடர்ந்து பருகலாம். நீங்கள் தொடர்ந்து இந்த ஆதரவை கொடுத்து வருவதற்காக உலக உயிர்களுக்கு நாங்கள் நன்றிகளை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம். நாளை பிடித்த பத்து பாடல் விளக்கத்தை நாம் காண இருக்கின்றோம். நாளை அவசியம் அனைவரும் வாருங்கள் என்று சொல்லி இன்றைய பேச்சுரையை இனிதாக நிறைவு செய்கின்றோம். பிரம்மஞான பொற்சபை குருகுலத்திலிருந்து உங்களுடைய ருத்ரசிவதா. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. திருச்சிற்றம்பலம்.